வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்க. மீண்டும் தங்கத்தோட விலை சரிய ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் இந்த வாரத்தில் அவ்வப்போது சிறு ஏற்றங்கள் இருந்தாலும் தங்கத்தோட விலை ஐம்பதாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. காலை நிலவரப்படி வெள்ளியோட விலையில விலை மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் இந்த வாரத்தில் கணிசமாக சரிய போகுது. ஒரு கிராம் தொண்ணூத்தொன்பது ரூபாய் ஐம்பது பைசா வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அதே தொண்ணூத்தொன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக இருக்குது. எட்டு கிராம் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாயாக காணப்படுற வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு மேலும் எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளை நம்ம இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இந்த வாரத்தில் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டாம் தேதி இன்னைக்கு ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாக இருக்குது. ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு இருபத்தி மூணு ரூபாய் ஒரு கிராமுக்கு சரிவில் தான் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலாக காணப்பட்டது. அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாறாக காணப்படுது. இந்த வாரத்தை ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் எட்டு கிராமுக்கு இதுவரை சரிஞ்சு காணப்படுது. இதே போல் நூறு கிராமுக்கு நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் சரிஞ்சிருக்குது. மேலும் அறுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்துலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஏழாயிரத்து நூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்பட்டது. ஏழாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாயாக இருக்கு. நம்மளுக்கு இருபது ரூபாய் அப்படிங்கிற சரிவில் இந்த வாரத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. நம்மளுக்கு ஒட்டு மொத்தமாக இந்த வாரத்தில் என்ன இருக்குன்னா நூற்றி அறுபது ரூபாய் எட்டு கிராமுக்கு சரிஞ்சு ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இந்த வாரத்தில் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ நூறு கிராமோட விலை இதுவரை நம்மளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சரிவில் காணப்படுது. இதே வேளை இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஐம்பதாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன் எதுக்கு கொடுத்துருக்காங்க, இதற்கான காரணங்கள் என்னங்கிறத இப்போ நம்ம வந்து ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். இதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பை பற்றி இப்போ வந்து நம்ம விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியான ஏற்றங்களில் கண்டு நமக்கு எண்பத்தி நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு மேலேயே இந்த வாரத்தில் காணப்படுகிறது. இன்று நமக்கு எண்பத்தி நான்கு ரூபாய் அறுபத்தி எட்டு பைசா என்கிற ஏற்றத்தில் காணப்படுவதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அவ்வப்போது ஏற்றங்களில் இருந்தாலும் தொடர்ச்சியான சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பை பொறுத்தவரை இந்த வாரத்தில் தொடர்ச்சியான ஏற்றங்களை பெற்று நமக்கு எண்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து எண்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசா வரை அதிரடியான விலை உயர்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து இதற்கு மாறாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே செம்ம கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கு. அதனால தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் ஏற்றம் இருந்தாலும் நம்மளுக்கு சரிவு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது.